திருச்சிற்றம் பலம் தொல்லை இருவிச் சூழும் நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரியம் கோன் திருவாசகம் என்னும் தீன் நமச்சிவாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் வாழ்க ஆகமம்மாகி நின்று தாள் வாழ்க ஏகன் அனேகன் இறைவ நடிவாழ்க வேகம் கெத்தாண்ட வேந்த நடிவெல்குறப்பருக்கும் பின்கன் தன் பெடல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்கே ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப் பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவ போற்றி பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற கதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் தன் கருணை கண்காட்டவன் தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார்கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிரைந்து மிக்காய் விளங்குழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானேனின் பெரும் சீ உள்ளாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் உள்ளாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பரவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் புன்னடிகள் கண்டின்